வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச பணியாளர்களுக்கான ஜனாதிபதியின் வேதன அதிகரிப்பு போலி நாடகம், சஜித் தெரிவிப்பு. தமது உயிருக்கு அச்சுறுத்தல், நாடாளுமன்றத்தில் முஜிபுர் ரகுமான் தெரிவிப்பு. படகு கவிழ்ந்து விபத்து, இளைஞரொருவர் மாயம். அஞ்சல் மூல வாக்களிப்பு முதலாம் நாள் நிறைவு. அரச பணியாளர்களின் வேதன அதிகரிப்பு குறித்து அறிவிக்கும் அரசாங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடாத பணியாளர்களுக்கு வழங்கப்படுவதாக உறுதியளித்த கொடுப்பனவை இன்னும் வழங்க முடியாமல் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வேதன அதிகரிப்பு கோரி பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட அரசு பணியாளர்களுக்கு 10,000 ரூபாயை ஊக்குவிப்பு கொடுப்பனவாக வழங்குவதாக அரசாங்கம் ஏற்கனவே கூறியுள்ளது. பணி புறக்கணிப்பில் ஈடுபடாதவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாங்கம் அரசு பணியாளர்களுக்கான வேதனத்தை அதிகரிப்போம் என பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகிறது. எனவே உறுதியளித்த தொகையை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு வழங்க முடியாவிட்டால் தற்போதைய அரசாங்கம் அரசு சேவையில் உள்ளவர்களுக்கு எதிர்காலத்தில் வேதன அதிகரிப்பை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்க முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். ஏதாவது ஒரு வகையில் தம்மை சிறையில் அடைப்பதற்கு அல்லது உயிருடன் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கான சூழ்ச்சி இடம்பெற்று வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார உள்ளிட்டவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் வெலிக்கடை சிறைச்சாலையில் கைதியொருவரை சந்தித்து தமக்கு எதிராக வாக்குமூலம் பெறுவதற்கு முயற்சித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு சன்மானமாக பல்வேறு வரப்பிரசாதங்கள் குறித்து சந்தேக நபருக்கு வழங்குவதாக அவர்கள் உறுதியளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபரை சந்தேகிக்கான சாட்சியங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் எதிர்வரும் நாட்களில் தாம் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்ய உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். 2023 கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் எதிர்வரும் 15 நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது இந்த நடவடிக்கை நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக அதன் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவர்த்தன தெரிவித்துள்ளார். இவ்வருடம் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாங்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையும் 45,000க்கும் அதிகமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 12 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான தங்க கட்டிகள் மற்றும் போதைப் பொருட்களுடன் இலங்கையர் மூவர் பெங்களூர் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கூடாக நாட்டை விட்டு வெளியேறிய இவர்கள் நேற்று பெங்களூர் விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
பெங்களூர் சுங்கத்துறையின் தகவலின்படி அவர்களது பயண பொதியின் அடிப்படையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தங்கக்கட்டிகள் 3.23 கிலோகிராம் எடை கொண்டவை என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அம்மூவரும் போதைப் பொருளை ஆசனவாயில் மறைத்து கடத்தியமைக்காக சுங்க அதிகாரிகளால் கைதுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சந்தேக நபர்களை பெங்களூர் காவல்துறையினரிடம் சுங்க அதிகாரிகள் ஒப்படைத்துள்ளதாக சுங்க திணைக்கள செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் முதலாம் நாள் நேற்று நிறைவடைந்துள்ளது. காலை 9 மணிக்கு ஆரம்பமான அஞ்சல் மூல வாக்களிப்பு மாலை 4 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை மற்றும் நாளைய தினங்களிலும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு எதிர்வரும் 11ஆம் மற்றும் 12ஆம் தேதிகளில் வாக்களிப்பதற்கான மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,321 அரசு உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றுள்ளனர். பதுளை பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக ஊவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் காமினி மஹிந்தபால ஜொரியஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட பதுளை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் பதுளை விகாசா பெண்கள் உயர்தர பாடசாலை ஆகியன இம்மாதம் 13ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை விகாரமாதேவி மகளிர் உயர்தர பாடசாலை மற்றும் பதுளை ஊவா உயர்தர பாடசாலை ஆகிய பாடசாலைகளுக்கு 19 மற்றும் 20ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட மாவட்டத்தில் உள்ள ஏனைய பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி விடுமுறைகள் வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். திட்டமிடப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான பியூமா எனப்படும் பியூமி கன்சிகா எதிர்வரும் 18ஆம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று கோட்டை நீதிவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பியூமா எனப்படும் பியோ கன்ஸ்திகா கடந்த பிப்ரவரி மாதம் துபாயில் கைதானார். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று துபாய்க்கு சென்று விமானம் மூலம் அவரை நாட்டுக்கு அழைத்து வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாதகல் கடற்பகுதியில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். நேற்று அதிகாலை இரு இளைஞர்களுடன் கடற்தொழிலுக்கு சென்ற படகொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஒருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்துள்ள நிலையில் மற்ற இளைஞர் காணாமல் போயுள்ளார். அவரை தேடும் நடவடிக்கையில் கடற்படையினரும் மீனவர்களும் இணைந்து ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
ஊழல் மற்றும் மோசடிகளால் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களுக்கு எதிராக தங்களது அரசாங்கத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்கள் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் கடந்த 2.5 ஆண்டுகளாக பாதுகாத்து வந்துள்ளது. நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களுக்கு எதிராக எமது அரசாங்கத்தின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கொள்ளையிட்ட நாட்டின் சொத்துக்கள், தேசிய வளங்கள் மற்றும் நிதியங்கள் என்பவற்றையும் மீளப்பெற்று அதனூடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படும். நிபந்தனைகளை விதித்து பிரதமர் பதவியும் ஜனாதிபதி பதவியும் வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாம் அதனை பொறுப்பேற்கவில்லை. தற்போது நாம் ஆட்சியை பொறுப்பேற்காமைக்கான காரணம் அனைவருக்கும் தெரிவாகி இருக்கும். கொள்ளையர்களுடன் மோசடிக்காரர்களுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. அதே நேரம் எமது கல்வி வேலை திட்டம் தொடர்பில் எமக்கு எதிரான இரண்டு குழுக்கள் ஒன்றிணைந்து பல விமர்சனங்களை முன்வைக்கின்றன. சர்வதேச மற்றும் உள்ளூர் செல்வந்தர்களின் நிதி உதவியுடன் நாட்டில் உள்ள 10,906 பாடசாலைகள் அபிவிருத்தி செய்ய முடியாதென அவர்கள் கூறுகின்றார்கள். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான கல்விக் கொள்கையின் போது அவர்கள் எமது செயற்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள சிறுவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் பூரண போசனை குறைபாட்டுக்கான அறிகுறிகளுடன் உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். யுனிசெப் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றத்தில் வைத்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள பெருந்தோட்ட பகுதிகளிலேயே அதிகளவான சிறுவர்கள் தீவிர போசனை குறைபாடுகளை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலைமை நீடித்தால் நாட்டில் மந்த போசனை நிறைந்த சமூகமே எஞ்சும் என குறிப்பிட்ட அவர், இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுவித்துள்ளார். நாட்டில் மந்த யோசனை நிலைமையினால் இல்லாதொழிப்பதற்கு அத்தியாவசியமான பொருட்களின் விலையினை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். இந்நிலையை நிவர்த்தி செய்வதற்கான குறுங்கால மற்றும் நீண்டகால தீர்வுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்களுக்கு சிறந்த போசனை உணர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பது அதில் குறுங்கால தீர்வாக முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அந்த தீர்வினை பெற்றுக் கொடுக்க அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி கவிரத்ன கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் சுசில் பிரேமஜயந்த தற்போது 17 லட்சம் ஆரம்ப பிரிவு பாடசாலை மாணவர்களுக்கு பகலுணவு வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் 6, 7 மற்றும் 8ஆம் தரங்களில் உள்ள மாணவர்களுக்கும் குறித்த பகலுணவை வழங்குவதற்கான யோசனை அடுத்த வருடத்தில் பாதிட்டில் உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த திட்டத்தை முன்பள்ளிகளுக்கு விஸ்தரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக சபை முதல்வர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
இந்தியா குஜராத்தில் கட்ச் அருகே அரபிக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்துள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தில் சிக்கிய சுமார் 1200 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை குஜராத்தில் பெய்த கனமழையில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 49ஆக அதிகரித்துள்ளது. இதில் இடிமின்னல் தாக்கியும் சுவர் இடிந்து விழுந்தும் வெள்ளத்தில் மூழ்கியும் பலர் பலியானதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்திலிருந்து சுமார் 37,000க்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள் என்று பேரிடர் மீட்புக் குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக உள்ள இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணியின் இடதுகை பந்து வீச்சாளரான ஜோன்ஸ்கல் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாக உள்ளார். 20 வயதான அவர் இங்கிலாந்தில் உள்ள முதல் தர கிரிக்கெட் போட்டியில் அபார திறமையை வெளிப்படுத்தி வந்த நிலையில் இலங்கை அணியுடனான டெஸ்ட் தொடரில் அறிமுகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தொடரின் போது காயமடைந்திருந்த இங்கிலாந்து அணியின் மார்க் வுட் பதிலாக ஜோஸ்கல் இரண்டாம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்காக அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவர் இறுதி 11 அணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் இறுதிப் போட்டியில் ஜோஸ்கெல்லுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொடரில் முன்னதாக இடம்பெற்ற 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் 2-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.